நாம வாழ்கிற உலகத்தில் ஸோ நாலு பங்குல மூணு பங்கு கடல், ஒரு பங்கு தான் நிலம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த கடல்ல ரொம்ப அற்புதமான விஷயங்கள். ஸோ ஆழ்கடலை பற்றி நிறைய பேர் நிறைய விஷயம் தெரியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா விஞ்ஞானிகளே வந்து ஆராய்ச்சியாளர்களே வந்து பார்த்தீங்கன்னா கடலை வந்து இன்னும் முழுமையாக ஆராய்ச்சி பண்ண முடியலை. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அப்போதான் நாம போடுற அரிய தகவலெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். வாங்க இப்போ நம்ம போய் பீச்சில் என்னெல்லாம் இருக்குது, கடலில் என்ன விஷயம்லாம் இருக்குன்றதை பார்த்துருவோம். நாம வாழ்கிற இந்த பூமி நிலப்பரப்புல பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த உலகத்துல செவன்ட்டி பர்சன்ட் வந்து கடல் தான் இருக்கு. நாம வாழ்ற இந்த பூமியில இருக்கிற வன விலங்குகள்ல, பூமினா டோட்டலாவே அதுல தொண்ணூத்தி நாலு பர்சன்ட் அளவு விலங்குகள் பார்த்தீங்கன்னா கடல்ல தான் இருக்கு. மிச்சம் ஆறு பர்சன்ட் தான் கரையில இருக்கு. நாம வாழ்ற இந்த உலகத்துல நமக்கு தேவையான ஆக்சிஜனும், ஸோ ஆக்சிஜனை எடுத்துக்கொள்ற எல்லா விலங்கும் தாவரம் இது மாதிரி விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே ஆக்சிஜன் கொடுக்கறதுல பூமியில இருந்து தான் நிறைய கிடைக்குது நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அது உண்மை இல்லை. செவன்டி பர்சன்ட் நூற்றுக்கு எழுபது விழுக்காடு வந்து பார்த்தீங்கன்னா கடல் மூலியமா தான் நமக்கு ஆக்சிஜன் கிடைக்குது. ஐக்கிய நாடுகளில் ஐந்து சதவீதம் நிலப்பரப்பு கடல் சூழ்ந்துதான் காணப்படுது. கடலில் மிக ஆழமான பகுதி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா கடல் பார்த்தீங்கன்னா ஆழமாக தான் இருக்கும். ஸோ அந்த கடல்ல ஆழமான பகுதி அப்படின்ற விஷயத்த நம்ம கண்டுபிடிச்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா மரியானா ட்ரென்ச். இது வந்து பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல்ல இருக்கு. இந்த மரியானா ட்ரென்ச் தான் அந்த இடம் மட்டும்தான் நாம கண்டுபிடித்த வரைக்கும் ஆழமான பகுதி. இந்த ஆழமான பகுதி, அதாவது மரியானா ட்ரென்ச் சொன்ன இல்லைங்களா, அந்த பகுதியில ஆழத்துக்கு போய் நின்னீங்கன்னா, அதாவது ஒரு நம்ம போய் நிக்கிறோம்னா நம்ம மேல எட்டு டன் வெயிட் வச்சா மாதிரி அழுத்தத்தை கொடுக்குமா. ஸோ தண்ணிக்குள்ள ஒரு குறிப்பிட்ட அளவு போனீங்கனாலே அழுத்தம் அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ இந்த அகழியில போயிட்டு நீங்க நின்னீங்கன்னா, ஒரு மனுஷன் நிக்கிறான்னு சொன்னீங்கன்னா எட்டு டன்னுங்க, எட்டு டன் வெயிட் நம்ம மேல வச்சா என்ன அழுத்தம் கிடைக்குமோ அந்த அழுத்தம் கிடைக்கும். ஸோ நம்மளால அங்கே இருக்க முடியுமா? அங்கே இருக்க மாட்டோம். மனிதர்கள் போனாங்கன்னா நார்மலா மனுஷங்க அங்கே போனால் சேஃப்டி இல்லாம போனா நசுங்கிடுவாங்க. இயற்கை தண்ணியில போய் நின்னோனுமே அவங்களே நசுங்கி டேமேஜ் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு அழுத்தம் இருக்கு. இந்த உலகிலேயே மிகப்பெரிய மலைத்தொடர் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எல்லாரும் நம்ம நாட்டுல இருக்கிற இமயமலை, நம்ம இந்தியாவில இருக்கிற இமயமலை சொல்லுவீங்க, இல்ல நிறைய மலைகள் இருக்கு அது ஒரு விஷயம் சொல்லுவீங்க. ஆனா உண்மையாகவே கடல்ல தான் இந்த நாட்டிலேயே மிக நீளமான மலைத்தொடர் இருக்கு. கடலோட ஆழத்துல இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாற்பதாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் அளவுக்கு இந்த மலைத்தொடர் இருக்கு. இதுதான் இந்த உலகத்திலேயே மிக நீளமான மலைத்தொடர். ஸோ கடல்ல நிறைய பனிப்பாறைகள் இருக்கு. இப்படி பனிப்பாறைகள் இருக்கக்கூடிய அட்லாண்டிகா அந்த மாதிரி பகுதியில பாத்தீங்கன்னா அந்த பனிப்பாறை அதுல இருந்து உடைஞ்சி ஏற்படக்கூடிய ஒளி இருக்கு பாத்தீங்களா, கிட்டத்தட்ட மூணாயிரம் மைல் தூரம் வரைக்கும் கேட்கிற அளவுக்கு ஒளியை ஏற்படுத்துமா. ஸோ அதிக ஒளி ஏற்படுத்தக்கூடிய இந்த பூமியிலேயே இயற்கையாகவே அதிக ஒளி ஏற்படுத்தக்கூடிய இடத்துல கடல்ல இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் தான். நாம வாழ்ற இந்த உலகத்துல பூமிக்கு மேல நிறைய எரிமலைகளை நீங்க பார்த்திருப்பீங்க.
சாதாரணமாக உங்களுக்கு இனிமே தோணுன்னா இது ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் இனிமே தான் பார்க்க போறீங்க அப்படின்ற மாதிரி கடலுக்கு அடியில தான் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் இருக்கு. மிச்சம் பத்து சதவீதம் எரிமலை தான் நம்ம பூமியில நிலத்து மேல இருக்கு. ஸோ நம்ம உலகத்துல எத்தனையோ அருங்காட்சியகம் இருக்கும். ஸோ உலகம் ஃபுல்லா இருக்கிற எல்லா அருங்காட்சியத்தையும் எடுத்து நம்ம ஒன்றா ஒன்னா வச்சுட்டு அது கூட கடலை போட்டி போட சொன்னா இது வந்து கொசு மாதிரி போயிடும். ஸோ கடல்ல அந்த அளவுக்கு இன்னும் பார்க்கக்கூடிய அருங்காட்சியகங்கள் வந்து அதிக அளவுல இருக்கு. கடல்ல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது பவளப்பாறை. இது வந்து ஒரு தடுப்பு சுவர் மாதிரி ஒரு நாட்டுல இருக்கு அப்படின்னு சொன்னா அது ஆஸ்திரேலியாவில தான் இருக்கு. ஸோ ஆஸ்திரேலியா கடற்கரையில தான் பார்த்தீங்கன்னா இந்த பவளப்பாறை தடுப்பு சுவர் மாதிரி அந்த அளவுக்கு இது உலகத்திலேயே பெரிதான விஷயமாக பார்க்கப்படுது. பவளப்பாறை தான் முக்கியமான விஷயம். கடல்ல இருக்கிறத ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கப்படுதுன்னா அது பவளப்பாறை தான். ஸோ இந்த பவளப்பாறை ஏன் இது குறிப்பிட்ட ஆஸ்திரேலியா மட்டும் நம்ம ஏன் சொல்றோம் கேட்டீங்கன்னா, இந்த பவளப்பாறை இருக்கிறத விண்வெளியிலிருந்தே பார்க்க முடியும். விண்வெளியிலிருந்து பூமியில ஒரு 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 தடயம் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பவளப்பாறை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ஆஹ் மைல்கள் வந்து அளவுக்கு, அதாவது அந்த அளவுக்கு சதுர அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவளப்பாறைகள் இருக்கு. முந்நூறு பவளைப்பாறை தீவுகளாகவே இருக்கு. ஸோ குட்டி குட்டி தீவுகளாக இருக்கிறதுனால இதை விண்வெளியிலிருந்தே பார்க்க முடியும் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. பூமிக்கு உணவா கிடைக்கக்கூடிய புரோதங்கள், அதாவது ஊட்டச்சத்துல பதினாலு பர்சன்ட் வந்து கடல்ல இருந்து தான் நமக்கு கிடைக்குது. உலகத்தின் மிக நீளமான திமிங்கலம் கிட்டத்தட்ட நூத்தி எட்டு அடி நீட்டு. இதோட உயரம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக கட்டுற பில்டிங் இருக்கு இல்லைங்களா, அதில் பதினோரு மாடி எவ்வளோ ஹைட் இருக்கும் கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த பதினோரு மாடி ஹைட்டு தான் அதோட ஹைட்டு. ஸோ இந்த அளவுக்கான ஒரு பெரிய மீன் வந்து நம்ம பூமியில நாம பார்த்தது. இதை விட பெரிய மீன் இருக்கா தெரியல. ஸோ நாம கண்டுபிடிச்சது, நம்முடைய ஆராய்ச்சி மூலியமா கண்டுபிடிச்சது இந்த பெரிய மீன். ஸோ டோட்டலாக கடல்ல இருக்கிற கடல்ல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கு. ஸோ அந்த குறிப்பிட்ட அளவுல ஒரு சதவீதம், அதாவது ஒரு சதவீதம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா பவளப்பாறைகளால் ஆனது. அவ்வளோ இடத்த வந்து பவளப்பாறைகள் கடல்ல பிடிச்சி. கடல்ல மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட சுறாக்கள் இருக்கு. நிறைய சுறாவை நீங்க பார்த்துருப்பீங்க, ஹாலிவுட் மூவிஸ் இது மாதிரி நிறைய சினிமாஸ்ல பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு இத்தனை ஒன்று ரெண்டு மூணு அப்படிதான் நீங்க பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட நானூறு வகையான சுறாக்கள் இருக்கான் கடல்ல. கடல்கள் நம்முடைய பூமியில இருக்கிறதுனாலே தான் நம்முடைய கோளுக்கு நீல நிற கோள் அப்படின்னு சொல்லிட்டு பெயரே இருக்கு. சாக்கடல்ல நாம எந்த பொருளை போட்டாலும் அது கடல் நீருக்குள்ள போகாது, மிதக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கடல் நீர்ல உப்பின் அடர்த்தி அதிகமா இருக்கிற காரணத்தினால நாம எந்த பொருளை போட்டாலும் அது தண்ணிக்குள்ள உடனே போகாது, மிதந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ உப்பின் அடர்த்தி அதிகமா இருக்கிற பகுதியில நாம எந்த பொருளை போட்டாலும் கண்டிப்பா அது மிதக்கும். ஸோ கண்டிப்பா இந்த பதிவுல பெருங்கடல்கள், கடல்கள் இருக்கிற உயிரினங்கள், கடல் மூலியமா நமக்கு என்ன கிடைக்குது, கடலுக்கு நாம என்ன செய்யறோம், கடலுக்கு என்னெல்லாம் பெயர்கள் இருக்கு, கடல்ல இருக்கிற ஒரு சின்ன விஷயத்தை விண்வெளியில இருந்து பார்க்க முடியுமா, இப்படி நிறைய தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க.
இது மாதிரியான அற்புதமான தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்படும். ஸோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுடுங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற அற்புதமான அரிய தகவல்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.